நிரூபிச்சு காட்டுறது மட்டும் இல்லாம இந்த மந்த மனிதர்கள் அனைவரும் அது பிரகாரம் நடந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில மரண
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தர்மம் வலைக்காட்சிக்கும் இதை காணுகின்ற உலக மக்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, இங்கு வள்ளலார் சித்தேரி அரக்கோணம் சித்தேரி வள்ளலார் சபையிலே வருகை புரிந்துள்ள ஐயா எம்ஜி அரசு சுவாமி நடமாடும் சித்தர் அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
உங்களிடம் ஒரு முக்கியமான கேள்வி.
சரிங்க.
மனிதன் பிறக்கிறான், அப்படி பிறப்பதற்கு பிறவியினுடைய முக்கியமான நோக்கம் என்ன? எதற்காக அவன் பிறக்கிறான்? முக்கியமான நோக்கம் என்ன என்பதை நீங்கள் விளக்க வேண்டும்.
அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறீங்க ஐயா. இன்றைக்கு குமார் ஐயா அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறாரு. சூப்பரா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தர்மம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அதே நேரத்தில் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐயா வந்து இன்றைக்கு மனிதன் பிறந்ததின் நோக்கம் என்ன அப்படின்னு ரொம்ப அற்புதமான கேள்வியை குமார் ஐயா கேட்டிருக்கிறாருங்க. ரொம்ப உயர்ந்த கேள்வி. வள்ளல் பெருமான் வந்து வந்த காரணமே இந்த ஊன் உடம்பை ஒளி திரேகமா மாத்துறதுக்கு தான் வந்தார் வள்ளல் பெருமான். அதே போல வந்து அவர் என்ன பண்றாருன்னா நிரூபிச்சு காட்டுறாரு. நிரூபிச்சு காட்டுறது மட்டும் இல்லாம இந்த மந்த மனிதர்கள் அனைவருமே மரணம் எல்லாமே செத்து செத்து மடிஞ்சு போறான், அவன் வந்து அது மாதிரி மடியக்கூடாது, இறைவன் அடி சேர்றதுக்கு உண்டான அருமையான வழியை வந்து சொல்லியிருக்கிறார். அருமையான ஃபார்முலா. அந்த வழியை சொல்லிட்டு இல்லாம அதுக்கு எவிடன்ஸா வந்து நமக்கு நூலை கொடுத்துருக்கிறார். திருவருட்பா நூலை கொடுத்துருக்கிறார். அதுல எல்லாமே கொடுத்துருக்கிறார். அதை வந்து மக்கள் வந்து அனைவரும் அதை படிச்சு அது பிரகாரம் நடந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையில மரணமில்லா பெருவாழ்வை அடையலாம். அதற்கு அடிப்படையா ஒரே விஷயம் என்னன்னா, சைவமா முதல் மாறணும். சைவமா மாறின பிறகு அதுக்கப்புறம் எல்லா உயிர்கள் மேலேயும் அன்பு செலுத்தணும், எல்லா உயிர்களுக்கும் உபகாரம் செய்யணும். இதுதான் வள்ளலார் சொல்றார். ஜீவகாருண்ய ஒழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் அப்படின்ட்டு வள்ளல் பெருமான் பொருள்ல நிறைய அது மாதிரி சொல்லிக்கினே இருக்கிறார் ஐயா. அப்ப அது போல ஒவ்வொரு மனிதனும் வந்த நோக்கம் என்னன்னா, இந்த மனித பிறவியே மரணமில்லா பெருவாழ்வை அடையலான்றதுக்காக தான் இந்த பிறவியே ஆண்டவனை படைச்சிருக்கிறான். மற்ற மிருகமோ அது இதெல்லாம் வந்து அந்த மரணம் பெருவா பெருவாழ்வை அடைய முடியாது. ஆனா மனிதன் மட்டும்தான் இதை அடைய முடியுன்றதுக்காக தான் வள்ளல் பெருமானே நிரூபிச்சு காட்டுறார். அதனால ஒவ்வொரு மனிதனும் என்ன பண்ணோம், மரணம் இல்லா பெருவாழுக்கு பெரிய வழி இருக்குது. அந்த வழியை வந்து வள்ளல் பெருமானே திருவருட்பால சொல்லியிருக்கிறாரு. அதை வாங்கி படிங்க. அப்படி ஏதாவது சந்தேகம் இருந்தானா இந்த சித்தர் சபைக்கு வாங்க. யாராக இருந்தாலும் வள்ளலாரே சொல்றார், சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் ஜோதி என்றார். நம்ம அரக்கோணம் சித்தர் சபையில வந்து யாராக இருந்தாலும் வரலாம். இங்கே இதுக்கு சாதி மதம் இனம் மொழி அதெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் வாங்க, அதுக்கு நாங்கள் வழியெல்லாம் சொல்லித்தரோம். ஐயாக்கும் அது வழி தெரியும், அது சொல்லி கொடுப்பாரு. அடியனுக்கும் அது தெரியும். வாங்க, முறையாக உங்களுக்கு எல்லாமே நம்ம அற்புதமாக நான் சொல்லித்தரேன். இன்றைக்கு ஐயா வந்து அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறார். ரொம்ப சந்தோஷம் ஐயா, அருமையான கேள்வி கேட்டீங்க, ரொம்ப நன்றிங்க
ஐயா. நம்ம அரசு சுவாமி ஐயா சூப்பரா சொன்னார். எப்படி சொல்றாரு நான் பாருங்க, அட்டகாசமா சொல்றாரு. ரஜினிகாந்த் மாதிரி அதுக்கு ஆன்சர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? மனிதனாக பிறந்தவர் என்ன பண்ணணும்? இறைவனோடு சேரணும், அருட்பெருஞ்சோதியா மாறணும் அப்படின்றாரு. இதுதான் வள்ளல் பெருமான் என்ன சொல்றாருன்னா, நீங்க பொய்கதி அடையாதீங்க, இந்த உடம்பு வாடகை உடம்பு, இதை சொந்த உடம்பாக்குங்க. சொந்த உடம்பு ஆக்குனா ஒளி தேகமாக்கணும், ஒளி தேகமாக்கி இறைவனை போல் மாத்தணும். இதுதான் உங்க லட்சியம், இதுதான் உங்கள் நோக்கம் அப்படி என்பதை ரொம்ப அட்டகாசமா எடுத்து சொன்னார். அவருக்கு இந்த சபையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா. வணக்கம், வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி, ரொம்ப நன்றிங்க.
இது போன்ற தகவல்களை நீங்கள் எல்லாம் கேட்டு ஷேர் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தெரிவித்தால் நாங்கள் இன்னும் பல தகவல்களை உங்களுக்கு தருவோம் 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 என்று உறுதி கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.